Aishwarya Rajinikanth, உங்கள் அப்பாவோட ஒரு பட விழாவில் எங்கள் அப்பாவை எல்லாரும் சங்கின்னு சொல்கிறாங்க, எங்கள் அப்பா sangi கிடையாது அப்படி கேட்கும்போது கோவம் கோவமாக வருது. எங்கள் அப்பா ஒரு மனிதநேயவாதி, சங்கியாக இருந்தால் இந்த படத்தை நடிச்சிருக்க முடியாது, மனிதநேயவாதியாக இருக்கிறதால தான் நடிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் அப்பா என்னவா இருக்கார் என்னவா இருக்கணுன்றதுலாம் உங்கள் தனிப்பட்ட விஷயம், அதை பற்றி பேசவோ விமர்சனம் பண்ணவோ நான் வரல, அது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் சங்கிங்கன்னா மனிதநேயத்துக்கு எதிரானவங்கன்னு உனக்கு யார் சொன்னது? சங்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் கூட தெரியாம போற போக்குல ஒரு பட வியாபாரத்துக்காக ஏதோ ஒரு சித்தாந்தம் சார்ந்தவங்களை வந்து அவ்வளோ ஏளனமா பேசுறேன்னு சொன்னா மனிதநேயத்துக்கும் மனிதாபிமானத்துக்கும் உனக்கும் எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பார்த்துக்கோ. உங்க அப்பாவை சங்கிங்கன்னு சொன்னது உண்மையான எந்த ஒரு சங்கியும் உங்க அப்பாவை சொன்னதில்லை அப்படி. ஏன்னா சங்கின்னா தன் தேசம் தர்மத்துக்கு ஒரு இடர்பாடு இழுக்கு வரும்னு சொன்னா அதை எதிர்த்து துணிஞ்சு குரல் கொடுப்பான். அந்த குரல் கொடுக்கும்போது தனக்கு ஆதரவா யாருமே இல்லை, தனிச்சு நிக்கிறோம்னாலும் தன் நிலைப்பாட்டுல மாறாம இருப்பான். தன் பொருளாதாரம், வாழ்வாதாரம், குடும்பம், மானம், மரியாதை, உயிர் போகுதுன்னா கூட, தன் வம்சாவழியை இழக்கிறோம்னா கூட எந்த இடத்துலயும் சமரசம் இல்லாம விழறது நானா இருந்தாலும் வாழறது என் தேசம் தர்மமா இருக்கணும்ன்ற நிலைப்பாட்டுல உறுதியா இருப்பான். அப்படிப்பட்டவனை தான் சங்கின்னு சொல்லுவோம். இதுல எதுலையுமே வராத ஒருத்தரை நாங்க ஏன் சங்கின்னு சொல்ல போறோம்? எங்களுக்கு அப்படி எந்த அவசியமும் கிடையாது. உங்க அப்பாவை அப்பா கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும் போது sangi சங்கிக்கு ஆதரவா கட்சி ஆரம்பிக்க போறான்னு விழுந்து பிராண்டி எடுத்தவங்க இருநூறு ரூபாய் கூலிக்காரங்க. அவங்க தான் அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க அப்பாவை அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. கோவப்படணும்னா அங்க போய் கோவப்படுங்க. சங்கின்னா மனிதாபிமானத்துக்கும் மனிதநேயத்துக்கும் இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி உனக்கு யார் சொன்னது? வரலாற்றோட உண்மையான வரலாற்றோட கண்ணீர் பக்கங்களை, பாரதத்தை ஹிந்துஸ்தானத்தோடைய இருண்ட பக்கங்களை புரட்டிப்பார். சங்கின்ற வார்த்தைக்கான ஆத்மார்த்தம், அதோட வீரியம் என்ன அப்படின்றது புரியும். ஒரு பெரிய குடும்பத்து பொண்ணா இருக்க, பெரிய பின்புலம் இருக்கு, அதுக்காக யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசிடலாம், பட வியாபாரத்துக்காக யாரை வேணாலும் ஏளனப்படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சு பேசுறீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை, அகம்பாவம், அது கொடுக்கக்கூடிய வார்த்தை தான் இதெல்லாம். ஒரு காலத்துல உங்க அப்பா கட்சி ஆரம்பிக்கிறேன்னார், அப்புறம் இல்லைன்னார், அது கூட அவருடைய தனிப்பட்ட விருப்பம்னு தான் அமைதியா போயிட்டு இருக்கும், எங்கேயும் எதையும் விமர்சனம் பண்ணதில்லை. ஆனா அவர் கட்சியை ஆரம்பிச்சா அது எங்க வந்து சா யாருக்கு சாதகமா போகுமோன்ற இதுல வந்து அவரை வந்து தேவையில்லாம டார்கெட் பண்ணி அசிங்கப்படுத்தினவங்க வேற ஒரு சாரார் தான். அவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் உங்க அப்பாவை சங்கின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க கேட்க வேண்டியதும் பேச வேண்டியதும் அங்கதான். ஆனா தம் சம்பந்தமே இல்லாம அவங்க உங்க அப்பாவை குத் கடிச்சு கொதறும் போது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஆறுதலா ஆதரவா உங்க உங்க அப்பாவுடைய ரசிகர் பட்டாளத்தை தாண்டி ஒரு கூட்டம் குரல் கொடுத்ததுன்னா அது இந்த சங்கிகள் கூட்டம் தான். ஏன்னா ஒரு ஆன்மீகவாதி அவர் ஒரு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கும் போது ஏன் இப்படி அவரை வந்து முடக்க பாக்குறாங்க அப்படின்னு, அப்படிப்பட்டவங்களை வந்து நீ மேடையில வச்சு மனிதநேயத்துக்கு மனிதநேயம் இல்லாதவங்கன்ற மாதிரி பேசுறேன்னு சொன்னா உனக்கும் உண்மைக்குமான இடைவெளி எவ்வளவு இருக்குன்றதை யோசிச்சு பார்த்துக்கோ. இன்னைக்கு வந்து ஒரு ப படத்தை நான் காவி அடையாளத்தோடு ஒரு படம் வந்துடுச்சுன்னு சொன்னா அது வியாபாரம் ஆகிறதுக்காக காவி கொடியை தூக்கி பிடிக்கிறதும், எதிர்த்தரப்புல இருந்து ஒரு படம் வியாபாரம் வரும் கிடைக்குதுன்னு சொன்னா அந்த படத்தோட வியாபாரத்துக்காக இந்த தரப்புல இருக்கிறவங்களை அசிங்கப்படுத்தி யாரோ ஒருத்தரை வந்து திருப்திப்படுத்துறதும் அப்படின்றது வந்து வியாபார தந்திரம் இல்லை, அது வந்து மனிதநேயம் கிடையாது, அது சந்தர்ப்பவாதம். அப்படிப்பட்ட விஷயத்தை செஞ்சுட்டு ஒரு சித்தாந்தத்துக்காக உயிர் கொடுக்க தயாரா இருக்கிற ஒரு கூட்டத்தை வந்து மனிதநேயத்துக்கு எதிரானவங்கன்னு சொல்லி குறிப்பிடுறீங்க. அப்படி அப்படி ஒரு கருத்தியலை விதைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க எப்படிப்பட்ட மனிதாபிமானிங்களா உண்மையாளர்களா இருப்பீங்க அப்படின்றத உங்க மனசாட்சியை கேட்டு பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு காலகட்டத்துல ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைச்சாரு, அது கிடைச்ச ஆதரவு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற எதிர்பார்ப்பு யாரோ ஒரு சிலர் வச்சுட்டாங்கன்றதுக்காக ஏதோ உங்களையும் உங்க அரசியல் நிலைப்பாட்டையும் நம்பிதான் தமிழகமே இருக்குது, பாரதமே உங்களை எதிர்பார்த்து தான் தூண் இல்லாம தாங்க த ஆள் இல்லாம தள்ளாடிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை, அகம்பாவம். அதை வச்சு வந்து ஒரு சித்தாந்தம் சார்புள்ளவங்களை ஏளனமா இழிவுபடுத்தி பேசலாம்னு நினைக்காதீங்க. அந்த காலம் போற போக்குல எங்களை பேசிட்டு போற காலம்லாம் மறையேறி போயிடுச்சு. சங்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஆத்மார்த்தமான ஒரு அடையாளம் ஒன்று சொல்லட்டுமா? சௌந்தர்யாவை தெரியுமா? உங்க வீட்டில் இருக்கிறவங்கள சொல்லலை. கர்நாடகால பிறந்து வளர்ந்து தமிழகத்துல திரைப்படத்துறையில நுழைஞ்சு தென்னிந்திய உலகில கோலோச்சுன ஒரு நடிகை, ஆர் எஸ் எஸ் குடும்ப பின்னணியில இருந்து வந்தவங்க. இன்னைக்கு வந்து அப்பாவை வந்து சங்கின்னு சொல்லிட்டா வியாபாரம் பழுத்துருமோ அப்படின்ற இதுல வந்து இவ்வளோ அலறு அலறு இல்லையா எங்க அப்பா sangi இல்லைன்னு. அந்த காலத்துல எல்லாம் சங்கின்ற டவுட் வந்தாலே வாழ்க்கையை முடிச்சிருவாங்க, தேவைப்பட்ட ஆளையே முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துல தேசிய அளவுல ஒரு வலுவான கட்சியும் கிடையாது, வலுவான ஆட்சியும் கிடையாது, கூட்டணி ஆட்சியில இருக்குது பாஜக. வாஜ்பாயுடைய காலத்துல சித்தாந்தம் பிடிச்சிருக்குன்னு பாஜகல வந்து சேர்ந்தாங்க. பாஜகவுக்கு ஆதரவா தேர்தல் பிரச்சாரம் செய்யற அளவுக்கு முழுமையான ஈடுபாட்டோட இருந்தாங்க. அது காரணமா அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில தொழில் ரீதியா திரைப்படத்துறையிலையும் ஏத்துக்கின இட இழப்புகள் இடர்பாடுகள் அதிகம். அத்தனையும் கடந்து ரெண்டு மாச கர்ப்பிணியா தன் உடல் பாதைகளை பத்தி கூட கவலைப்படாம நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல பாஜகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண புறப்பட்டவங்க ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாஜகவுக்கு ஆதரவா போய் தான் என் பொண்ணே போயிட்டான்னு அந்த குடும்பத்துல இருந்து ஒருத்தர் பேசல. இன்னைக்கு வலுவான தேசிய கட்சியா ஆளுமையோட உட்கார்ந்துருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கட்சியில இருந்து ஆட்சியில இருந்து எந்த ஒரு பிரதிபலனையும் அந்த குடும்பம் எதிர்பார்க்கல. அவங்க மரணிச்சு இருபது வருஷம் ஆகுது. ஒவ்வொரு சங்கியும் சௌந்தர்யாவை எங்கள்ல ஒருத்தியா, எங்களை போல ஒரு சங்கியா, எங்க வீட்டுல பிறந்த பொண்ணா கும்பிட்டுட்டு இருக்கோம். இதுதான் சங்கின்ற வார்த்தைக்கு ஆத்மார்த்தமான உணர்வுக்கான அடையாளம். இதை வந்து உன் பட வியாபாரத்துக்காக நீ கொச்சப்படுத்தி மேடையில பேசுற, பேச விட்டு உங்க அப்பா வேடிக்கை பாக்குறாருன்னு சொன்னா அவர் எப்படிப்பட்ட மனிதநேயவாதின்றத உன் மனசாட்சியை கேட்டு தெரிஞ்சுக்கோ, ஊர்ல இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். உண்மையான சங்கிங்க யாரும் உங்க அப்பாவை விட்டு விலகி பல வருஷம் ஆகுது. அவர் படத்தை கூட பார்க்காம ஒதுங்கி நிக்கிறோம். ஏன்னா அவர் படமும் அவர் படம் சார்ந்த விஷயங்களும் எப்படிப்பட்ட ஆட்களை வளர்த்து விட்டுட்டு இருக்கு அப்படின்றதுல புண்பட்டவங்க நாங்க. எங்களை வந்து ஏளனப்படுத்தி அது மூலமா உன் வியாபாரத்தை நீ சாதிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னா நீ எப்படிப்பட்டவளா இருப்ப? இனி உங்க அப்பா தேடி வச்சிருக்கிற கௌரவம் அந்தஸ்து வந்து நல்ல விதத்துல பயன்படுத்திக்கோங்க. அடுத்தவங்களை ஏளனப்படுத்துறதுக்கும் அடுத்தவங்க வயித்தெரிச்சல் சாபத்தை வாங்கி பட வியாபாரம் பண்றதுக்கும் பயன்படுத்தாதீங்க. உப்பு போட்டு சாப்பிடுற ஒரு sangi, sangi குடும்பத்துல பிறந்து சங்கியா வாழ்ந்து மரணிக்கணும்னு நினைக்கக்கூடிய jansirani thulasiraman ஒரு ஹிந்துஸ்தானி. பல வருஷம் ஆச்சு உங்க அப்பா படத்தை பாக்குறத விட்டு. இதுக்கப்புறம் உங்க அப்பா கையில காவி கொடியை புடிச்சிட்டு அயோத்தி ராமனாவே நடிச்சா கூட உங்க அப்பா படத்தை நான் பார்க்க மாட்டேன்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.